Hi friends, welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் உயிரியல் பொ தாவரவியல். இந்த பாடப்பகுதியிலிருந்து நம்ம ஒன் மார்க் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் தேர்ட் லெசன் குரோமோசோம்கள் அடிப்படையிலான பாரம்பரியம் அண்ட் பேஜ் நம்பர் ஐம்பத்தி அஞ்சு. குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம் பேஜ் நம்பர் எண்பது எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய ஒன் மார்க் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு அயல் அருமடியம் கொண்டிருப்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஒரு மரபணு தொகை தொகையத்தின் ஆறு நகல்கள். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள், ஏ மற்றும் பி என்ற மரபணுக்கள் குரோமோசோம்கள் மீது பத்து சென்டிமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஒரு மாற்று பண்பு பண்பு கருமுட்டை A B A B by A B by A B என்பதோடு ஏபி ஏபியை சோதனை கலப்பு செய்தால் மொத்த வழித்தோற்ற தோ தோற்றல்களின் ஒவ்வொரு வழித்தோற்றங்களிலும் எத்தனை இனங்களை எதிர் எதிர்பார்க்கலாம்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ நான்கு ஐந்து ஏபி, நாற்பத்தி ஐந்து ஏபி, ஐந்து ஏபி, ஐந்து ஏபி. அடுத்த தேர்ட் கொஷின் பாருங்கள், பட்டியல் ரோமன் லெட்டர் ஒன்னை பட்டியல் ரோமன் லெட்டர் டூ உடன் பொருத்துக. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. இந்த பட்டியலுக்கான ஆன்சர் பார்ப்போம். ரோமன் லெட்டர் இ ஆ இரண்டு, ஆ மூன்று, இ ஒன்று, இ நான்கு. பட்டியல் ஒன்றுக்கான ஆன்சர் கொஷின் பார்ப்போம். ஒரு மடியத்தின் மடியத்துடன் ஒரு இணை குரோமோசோம்கள் அதிகமாக காணப்படுகிறது. ஆன்சர் பாருங்கள், டெட்ராசோமி. அடுத்தது பாருங்கள், இருமடி மடியத்துடன் ஒரு குரோமோசோம் அதிகமாக காணப்படுவது. ஆன்சர் பாருங்கள், ட்ரைமோஸ் ட்ரைசோமி. அடுத்தது தேர்ட் ஒன் பாருங்கள், இருமடியத்தில் ஒரு குரோமோசோம் குறைவாக காணப்படுவதால். ஆன்சர் பாருங்கள், மோமோசோமி. அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், இருமடி இருமடிய தாளிலிருந்து இரண்டு தனி இரண்டு தனித்தனி குரோமோசோம் குறைவாக காணப்படுவதில் காணப்படுதல். ஆன்சர் பாருங்கள், இரட்டை மோமோ மாமோசோமி இரட்டை மாமோசோமி. அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள். பின்வரும் எந்த கூற்றுகள் சரியானவை? ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்கள். முழுமையற்ற பின்னல் பிணைப்பா பிணைப்பினால் பெற்றோர் சேர்க்கை வழித்தோற்றங்கள் மட்டுமே வெளியிடப்படுகின்றன. செகண்ட் ஒன், முழுமையான பிணைப்பில் பிணைந்த மரபணுக்கள் குறுக்கேற்றத்தை வெளிப்படுகின்றன. அடுத்தது மூணாவது பாருங்கள். முழுமையற்ற பிணைப்பில் இரண்டு பிணைத்த மரபணு மரபணுக்கள் பிரிவடையலாம். ஃபோர்த் ஒன், முழுமையான பிணைப்பில் குறுக்கேற்றம் நடைபெறுவதில்லை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மூன்று மற்றும் நான்கு. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். முப்புள்ளி சோதனை கலப்பின் மூலம் துல்லியமான மரபணு வரைபடம் வரையா வரையா வரைய முடியும் ஏனெனில் இதன் அதிகரிப்பினால். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ இரட்டை குறுக்கேற்றம் குறுக்கேற்றம் சாத்தியமாகிறது. அடுத்த சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். மக்காச்சோளத்தில் முழுமையற்ற பிணைப்பில் காரணமாக பெற்றோர் மற்றும் மறுகூட்டிணைப்பு இணைவு வகைகளின் விகிதம் விகிதங்கள். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ ஏழு ஏழு is to ஒன்று is to ஒன்று is to ஏழு. அடுத்தது ஏழாவது கொஷின் பாருங்கள். ஒரே குரோமோசோமில் ஜிஎஸ்எல்ஹெச் என்ற மரபணுக்கள் அமைந்துள்ளது. மறுகூட்டிணைவு விழுக்காடு எல்லுக்கும் ஜியுக்கும் இடையே பன்னெண்டு சதவீதம், எஸ்ஸுக்கும் எல்லுக்கும் இடையே ஐம்பது சதவீதம், ஹெச்சுக்கும் எஸ்ஸுக்கும் இடையே இருபது சதவீதம் எனில் மரபணுக்களின் சரியான வரிசை எழுது எழுதுக. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ எஸ்கேஎஸ்ஜிஎல். அடுத்தது எயித் கொஷின் பாருங்கள். புள்ளி சடுதி மாற்றத்தால் டிஎன்ஏவின் வரிசையில் ஏற்படும் ஒத்த பதிலீடு ஒத்த பதிலீடு வேறுபட்ட பதிலீடு வேறுபட்ட பதிலீடு முறையே. ஆன்சர் பாருங்கள், எட்டாவது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் ஆ. அடுத்தது நைன்த் கொஷின், ஒரு செல்லில் ஒரு மடிய குரோமோசோமின் எண்ணிக்கை பதினெட்டு எனில் இரட்டை மமோனி மமோசோமி மற்றும் ட்ரைமோ ட்ரைசோமி நிலையில் குரோமோசோம்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஏழு. இது முப்பத்தி ஐந்து கிடையாது, முப்பத்தி நாலுன்னு போட்டுக்கோங்க, இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பத்தாவது கொஷின் பாருங்கள். மரபு குறியின் ஏஜிசி ஆனது ஏஜிஏவாக மாற்றம் அடையும் நிகழ்வு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ தவறுதலாக பொருள்படும் சடுதி மாற்றம்.
லெவன்த் கொஷின், கூற்று காமா கதிர்கள் பொதுவாக கோதுமை வகைகளில் சடுதி மாற்றத்தை தூண்ட பயன்படுகிறது. காரணம், ஏனெனில் அணுவிலிருந்து வரும் எலக்ட்ரான்களை அயனியாக்க இயலாத குறைவான ஆற்றலை எடுத்துச் செல்கிறது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ கூற்று சரி. காரணம் கூற்றுக்கு கூற்றுக்கு தவறான விளக்கமாகும் விளக்கம். அடுத்தது பன்னெண்டு கொஷின் பன்னெண்டாவது கொஷின் பாருங்கள். மறு கூட்டு இணைவு நிகழ்வு உறை ஜீரோ புள்ளி ஜீரோ ஒம்பது என இருந்தால் ஏ மற்றும் பி என இரு அல்லீல்களை பிரிக்கும் வரைபட அலகு எதுவாக இருக்கும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ ஒம்பது சென்டிமீட்டர். அடுத்தது பதிமூணாவது கொஷின் பாருங்கள். ஒரே பெற்றோருடைய பெற்றோரிடமிருந்து பெறப்படும் வேறுபட்ட மரபணுக்கள் ஒன்றாகவே காணப்படும் பொழுது, ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் நிகழ்வின் பெயர் என்ன? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, இணைப்பு அல்லது சிஸ் வகை அமைப்பு. இது பதிமூணாவது கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பதினாலாவது கொஷின் பாருங்கள். பிவி பை பிவி என்ற ஓங்கு மரபணு கொண்ட ஆண் ட்ரோ ட்ரோசோபிளாவை ட்ரோசோபிளாவை இரட்டை ஓங்கு ஒடுங்கு மரபணு கொண்ட பெண் ட்ரோசோபிளாவுடன் கலப்பு செய்து எஃப் ஒன் பெரு பெறுக. பின்பு எஃப் ஒன் ஆண் பழம்பூச்சியை இரட்டை ஒடுங்கு பெண் பழம்பூச்சியுடன் கலப்பு செய்க. ஆன்சர் பாருங்கள், ரோமன் லெட்டர் டூ சரியான மரபணு வகை கலப்பினை வரைக. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் மூணாவது லெசனுடைய ஒன் மார்க் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.